தாம் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கம் வர அனுமதிக்க மாட்டேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தீர்மானத்தின் மீது நடந்த விவாதத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நாடாளுமன்றத்தில் அதிக எம்பிக்கள் இருந்தும் கனிம வள சட்ட திருத்தத்தை மத்திய அரசு நிறைவேற்றிய போது அதை திமுக தடுக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் தமிழக அரசின் அலட்சிய போக்கினால்தான் இன்று நிலைமை இந்த அளவுக்கு பெரியதாகி மக்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அவை டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு 10 மாத காலமாக நீங்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லை அப்படி என்று எக்ஸ் முதலமைச்சர் எழுதி கடிதத்திற்கு எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்குது.
மாண்புமிகு அவை
அதுதான் நான் கேட்கிறேன். மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க?
எடப்பாடி பழனிசாமியின் இந்த குற்றச்சாட்டை மறுத்த முதலமைச்சர் ஸ்டாலின், மத்திய அரசின் சட்டத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் பெரும்பான்மை பலம் இருந்ததால் மத்திய அரசு அந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டதாகவும் கூறினார். ஒருவேளை டங்ஸ்டன் சுரங்கம் செயல்பாட்டிற்கு வந்தால் தான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்றும் ஸ்டாலின் அதிரடியாக குறிப்பிட்டார். மத்திய அரசு சுரங்கத்திற்கான அனுமதியை அளித்தாலும் நிலத்திற்கான குத்தகை அனுமதி வழங்கும் அதிகாரம் மாநில அரசிடம்தான் இருப்பதாக அமைச்சர் துரைமுருகனும் கூறினார்.
இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதில் திட்டவட்டமாக இருக்கிறோம். அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற வரையிலே இது நிச்சயமாக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழல் வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன். இந்த தெளிவாக சொல்லிவிட்டேன்.
ஏலம் விடுகிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உள்ளது.
அதை ஒத்துக்கிட்டாங்க, அதை சொல்லிட்டாங்க.
அடுத்த சென்டென்ஸ், சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே அரசு கொண்டு. எனவே அவர்கள் ஏலம் விட்டாலும் அவருக்கு குத்தகை விடுகிற அதிகாரம் இவர் கையில் தான் இருக்கிறது. எனவே நிச்சயமாக இந்த அரசு அவருக்கு குத்தகை கூட மாட்டோம்.
இதைத் தொடர்ந்து அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் மதுரை மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு வழங்கிய உரிமத்தை ரத்து செய்ய வலியுறுத்தும் தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
இல்லை மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது.